எத்தனை நாளாக இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? ஃப்ளெக்ஸ் வைக்கிற அந்த வேலை
நான் நாங்கள் ஒரு நாலாந்தேதி ஊர்லேருந்து கிளம்பி வந்தோம். நாங்கள் கடலூர், கடலூர்லேருந்து நாலாந்தேதி கிளம்பி வந்தோம். நாலாந்தேதிலேருந்து இங்கே இருக்கோம். நாங்கள்
எத்தனை பேர் வந்தீங்க? எவ்வளோ இந்த செட்டு போடுற அந்த வேலையை பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் ஒரு நாற்பது பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இவ்வளோ குயிக்காக செட்டு போடுற ஒர்க்லாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, பார்த்துருக்கோம் எல்லாமே.
இல்லை
நம்ம இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் நடந்த மாநாடு வேலைக்கும் ஃபுல்லாகவே நம்ம தான் பண்ணுது. அதனால் வந்து இதுக்கு அதை கூட கொஞ்சம் பெட்டராக பண்ணுறதுக்காக இது வந்து கொஞ்சம் முன்கூட்டியே வந்தாச்சு. நம்ம எப்பவுமே கொஞ்சம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே கிளம்பி வருவோம். இது கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் வேலை ஒரு குயிக்காக ஒரு முடிஞ்சிட்டு இருக்குது.
இப்போ எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்குண்ணே? இப்போ எப்போ கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டைம் எதுவும் சொல்லியிருக்காங்க?
ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவேன். எல்லா வேலையும் ஒர்க் முடிஞ்சும்.
லாஸ்ட் மினிட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் அது எப்படி நான் பண்ணுறீங்க? இப்போ ஃப்ளெக்ஸ் வர்றது ஆக்சுவலாக நீங்கள் கட்டும் போது ஃப்ளெக்ஸ்லாம் டேமேஜ் ஆகும், அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்குது.
ஆமாம், அது எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஏதாவது பிரிண்ட்டோ இல்லை மெட்டீரியல் ஏதாவது இருக்கும், அதை வச்சு வெல்டர் இருப்பாங்க.
அதெல்லாம் எப்படி
அவங்கக்கிட்ட வந்து கேட்டு உடனே வந்து எதனா ஃபால்ட்டோ ஏதாவது உடனே பார்த்துருவோம் எல்லாமே.
இவ்வளோ வெயிலில் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது அது
அது பழகிடுச்சு. நம்ம ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக இந்த வேலையில் இருக்கோம். அதனால் கொஞ்சம் வெயில் மழை எல்லாமே பார்த்து நம்ம பழகிட்டோம் எல்லாமே.
இல்லை இந்த மாநாடு எப்போயாவது ஏதாவது ஒரு கட்சி எப்போ தானே நடத்துவாங்க. ஆனால் நீங்கள் எந்தெந்த மாதிரி ஒர்க்குக்கெலாம் போவீங்க?
இல்லை, ஃபுல்லாகவே இந்த ஒர்க் தான் பண்ணிட்டுருக்கோம். இப்போ மாநாடு வேலைன்னும் போது இங்கே வெளியூர் எல்லா ஊருக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக போய் வேலை செய்வோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நம்ம லோக்கலில் எங்கள் கடலூரில் வேலை இருக்கும், அங்கே பண்ணிப்போம் எல்லாமே.